NARPAVI YOGI Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குழந்தைங்க நல்லா படிக்கணும், வேலைக்கு போகிறவங்க ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு லீவ் போடாமல் கரெக்டாக வேலைக்கு போகணும், வீட்டில் பெண்கள் கரெக்டாக அவங்களோட வேலைகளை செய்யணும், ப்ளஸ் வந்து நல்லா பணம் வரணும், வந்த பணம் தங்கணும், நல்ல ஒரு தங்கம் வாங்கணும், நிலம் வாங்கணும், வீடு கட்டணும், எல்லா ஆசைகளும் எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் அது எல்லாருக்குமே செயல்படுதா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி தான். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளை கலர் கிளாத், வெள்ளை கலர் துணி எடுத்துட்டு அதில் 3 பாதாம் கட்டி உங்கள் வீட்டில் கேஷ் வைக்கிற இடத்துல, பீரோலையும் சரி, இல்லை பிஸ்னஸ் பண்ணுற இடமா இருந்தாலும் ஒரு வெள்ளை கலர் கிளாத்தில் 3 பாதாமை கட்டி வச்சிருங்க. இது ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு கட்டி வைங்க. அடுத்த பௌர்ணமிக்கு அதை தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுட்டு புதுசாக ஒரு 3 பாதாமை எடுத்து வைங்க. இது ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். அது போலவே வீட்டுக்குள்ளே அந்த தேவையில்லாத எனர்ஜி கிளியர் ஆகிறதுக்கு ஒரு மண் அகல்லையோ இல்லை நம்ம சாம்பிராணி காட்டுறோங்க இல்லைங்களா, அதுலேயோ ஒரு 6 பாதாம் போட்டு அது மேலே கொஞ்சம் நெய் விட்டு ஒரு பச்சை கற்பூரம் வச்சு பொருத்தி விட்டுருங்க. இது எரியணும், அந்த பாதாம் எரியணும். அந்த பாதாம் எரிய எரிய அந்த எனர்ஜி, அந்த புகை வந்து அந்த வீட்டில் வந்து நிறையும் போது அந்த தேவையில்லாத விஷயங்கள், இப்போ என்னென்ன விஷயங்களுக்கு நமக்கு தடையாக இருக்கோ அதெல்லாம் நெகட்டிவ் எல்லாம் கிளியர் ஆயிரும். இதையும் ஃபாலோ பண்ணுங்க. அதாவது பாதாம் 3 எடுத்து வெள்ளை துணியில கட்டி பணம் வைக்கிற இடத்துல வைக்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து பாதாம் வச்சு 6 பாதாம் வச்சு அதுக்கு மேலே நெய் ஊற்றி அந்த இடத்துல வந்து பச்சை கற்பூரம் வச்சு பொருத்தி விடுறதும் அது ஒரு பரிகாரம். ஏன்னா இந்த எனர்ஜி வந்து கெட்டதெல்லாம் வெளியே அனுப்பிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்கள் வீட்டுக்கு கொடுக்கும். இதையும் ஃபாலோ பண்ணுங்க. நற்பவி.